ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் என்னடா அது வெஞ்சன்ஸ் கேமாக தான் வந்து இன்னும் ஆடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இந்த கேள்வி என்ன, ஆக்சுவலாக ஐம்பதாவது நாள் யார் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்காங்க உள்ள அப்படிங்கிறது தான் வந்து கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஃப்ரீயாக அப்படியே ட்ராவல் பண்ணிட்டு வந்திருக்காங்க எந்த ஒரு விஷயம் பண்ணாமல் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ யாரை சொல்லணும், யாராவது சொல்லுங்கள் பார்ப்போம். கெமி சொல்லலாம், ஒன்றும் பண்ணல. ரம்யா சொல்லலாம், இதுவும் பண்ணல. அரோரா சொல்லலாம், இதுவும் பண்ணல. அதை விட்டுட்டு இவங்க மாற்றி மாற்றி அவங்களுக்கு யாரெல்லாம் வந்து வெஞ்சன்ஸ் இருக்கோ அதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. உதாரணத்துக்கு திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் சொல்கிறது, விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா சொல்கிறது, பிரஜன் இந்த இடத்துல நல்லா விளையாண்டார் ரம்யான்ட்டார், that is good. Subiksha Ramya, Viyana Ramya, கமருதீனோட Kemi, Kemi Kamaruddin three vengeance game. Okay, so இந்த மாதிரி ஏன் ஆடுறாங்க அப்படிங்கிறது தெரியல. விக்ரம் அதே மாதிரி வந்து சாண்ட்ரா, எஃப்ஜேஎம் சாண்ட்ரா, ஏன்னா அவங்க சொல்லிட்டாங்கல்ல, அதனால வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா. ஸோ இந்த மாதிரி கேம் வந்து விளையாண்டுருந்தாங்க அப்படின்னா நமக்கு என்ன பண்ணுறது யோசிச்சு பாருங்கள். ஸோ ரம்யா நீங்கள் சொல்லுங்கள், பங்களிப்பு இல்லை அவ்வளோவா, ஏற்ற இறக்கமாக இருந்துச்சு கிராஃப், திடீர்னு ஏறுவாங்க திடீர்னு இறங்குவாங்க. பட் ஆனால் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. அரோரா நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா ஒன்றுமே கிடையாது, வெறும் கமருதீன் கையை பிடிச்சி துஷார் கையை பிடிச்சி சுற்றிட்டு இருக்கா, யூனிக்காக எதுவும் பண்ணல, பார்வையோட சண்டை வலிக்கிறா அவ்வளோதான் தவிர வீட்டில் போல்டாக வந்து கருத்துக்கள் எடுத்து வைக்கிறாலாம் இல்லை. கெமி வெறும் சண்டை போட தேவையில்லாமல் சண்டையை போடுறாங்க. மற்றபடி அவங்க வந்து இம்பேக்ட் ஆஃப் the game வந்து மாற்றுறாங்களான்னு கேட்டிங்கன்னா அதுவும் மாற்றலை, சும்மா வந்து சீட்டு தேய்ச்சிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இவங்கெல்லாம் வந்து சும்மா இருக்கும் பொழுது இவங்கெல்லாம் சும்மா இருக்கும் பொழுது ஏன் மிச்சவங்களை வந்து நீங்கள் கை காட்டுறீங்க அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. ஸோ எல்லாருமே அதுதான் சொல்கிறாங்க, வெஞ்சன்ஸ் கேம் தான் ஆடுறாங்க அப்படிங்கிறது பார்க்கும்போது சபரி பார்வதி சொல்கிறான், ஏதாவது அறிவு இருக்கா யாருக்காவது? பார்வதி இந்த வீட்டில் அவ்வளோ தூரம் பண்ணி ஐம்பது நாள் வந்திருக்காங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். கேம் ஆடிருக்கா, ஏதோ ஒன்று அவளை கொளுத்தி வீட்டை வந்து ஃபயர் பண்ணியிருக்கா அப்படிங்கிறது எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது கண்டஸ்டன்ஸோடைய புரிதல் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். கேட்கப்பட்ட கேள்வி ரொம்ப சிம்பிள். விஜய் சேதுபதி எப்படி கேட்குறாரு பாருங்க, இந்த டிக்கெட்லாம் எப்படி தான் வந்து தாங்குச்சு, எப்பயோ ஊர் வந்து சேர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு ஒருத்தன் கூட அரோராவை சொல்லு, ஒருத்தன் கூட எப்படிங்க? மேபி எபிசோடில் சொல்லியிருப்பாங்களோ. இன்னொன்று ஒருத்தவங்க பிரேக் ஆயிருக்கா, இன்னும் பிரேக் ஆகுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது பார்த்தீங்களா? ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ரம்யா கூட ஏதோ ஒரு சில இது டாஸ்க் அது எப்படி ஆடுறது அதெல்லாம் கூட இருக்குது, நிறைய இடத்துல சண்டையாச்சும் போட்டிருக்கு. பட் இந்த கெமி அரோரா என்ன பண்ணியிருக்காங்க சொல்லுங்கள். இன்னொன்று நேரில் பார்த்தவங்க சொல்லியிருந்தாங்களே, ரெண்டு இது மிஸ் ஆயிருக்கு நேற்று நடந்ததில். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து இந்த ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மருக்கு போட்டு பயங்கரமாக அள வச்சிருக்காங்க. ஜி சேதுபதி வந்து ஏன் கொடுத்தீங்க ஏன் கொடுத்தீங்க விக்ரமுக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்து எனக்காக கொடுத்தீங்களா, இல்லை உங்களுக்காக கொடுத்தீங்களா, இல்லை டீமுக்காக கொடுத்தீங்களா, இல்லை உங்களுக்காக கொடுத்தீங்களான்ற மாதிரி ஏகப்பட்ட கேள்வி. கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் அந்த ஒரு செஷன் வந்து போயிருக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தடுமாறி இருக்காங்க, ரம்யாவால் பேச முடியல.
எதுவுமே வந்து அவங்களால சொல்ல முடியல. அதை பார்க்கும் பொழுது விஜய் சேதுபதியும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஷோ நிப்பாட்டி நீங்கள் அழுதுட்டு வாங்கன்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப அழுதுருக்காங்க. இப்பயும் நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், ரம்யா வந்து ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அந்த அழுகை வந்து இன்னும் தெரியுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அப்புறம் அரோராக அப்ரிசியேஷன் இதெல்லாம் நேற்று வரவே இல்லை. நல்லா டான்ஸ் ஆடினீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அது ஒரு போர்ஷன் வந்து டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்கு. அடுத்து திவ்யாவுக்கு கடுமையான ரோஸ்ட் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இவங்க வந்து மேலோட்டமாக தான் வந்து எடிட் பண்ணியிருக்கானுங்க, பார்த்தீங்களா இல்லையா? திவ்யா வந்து அப்படியே சும்மா வச்சுட்டு ரெண்டு மூணு வேர்ட்ஸ் மட்டும் தான் போட்டிருக்காங்க தவிர முழுசாக இன்னும் போடல எதுவுமே. திவ்யாவுடைய அந்த full and full roast one hour அப்படிங்கிறது இன்னும் ரெண்டு ரெண்டு மூணு வார்த்தைகள் கடும் சொற்கள் வந்து பேசப்பட்டிருக்கு. அதனால் எடிட்டிங்கில் தூக்கிட்டாங்க. சரி, இது வந்து ரொம்ப ஃபேவராக போயிடும், நம்ம அப்பட்டமாக தெரிஞ்சிடும், சாண்ட்ராவையும் பிரஜனையும் காப்பாற்றுறோம் அப்படின்ற மாதிரி அதை அழகாக அப்படியே தூக்கி போயிட்டாங்க. உங்களுக்கு புரியுதா? ஸோ இதுதான் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நேற்று எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஸ்கிரிப்டட் தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பிரஜனும் சேதுபதியும் போட நாடகம் அப்படிங்கிறது நம்ம முதல் வீடியோ பேசியிருக்கோம். யாராவது பேசலாம் பாருங்கள் போய், அதை தெளிவாக வந்து நான் வந்து இன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருப்பேன், இதுதான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கேற்ற மாதிரி இந்த கேமை கொண்டு போகிறாங்க. இவங்க இப்படி கொண்டு போகிறத பார்த்தா அரோரா எதுவும் சொல்லாமல் பொத்திட்டு போகிறத பார்த்தா அரோரா டைட்டில் வின்னர் ஆக்கியும் ரம்யா வந்து அடிச்சு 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 ரம்யா பொங்கி இலை வச்சு ரம்யா டைட்டில் வின்னர் ஆக்கிறதுக்கும் பிளான் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது தெரில. ஏன்னா இந்த சூழ்நிலை யாருனாலும் டைட்டில் வின்னர் ஆகலாம் அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு இப்போ இருக்க சினாரியோ கேம் படி. அதனால் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் இந்த ஷோ எப்படி போக போகுது. இன்னும் வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர உத்வேகத்துடன் இந்த ஷோவை முன்னே நோக்கி நட நகர்த்தி கொண்டு போகிறது யாராக இருக்கும் அப்படிங்கிறது பார்ப்போம். பட் வெஞ்சன்ஸ் தான் தூக்கி வச்சுட்டு இவங்க ஒரு கேம் வந்து ப்ளே பண்ணால் இன்னும் பெட்டராக இருக்கும், இன்னும் பெட்டராக ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, கானா வினோத்துக்கு சரியான கிளாப்ஸ் போல் நம்ம கூட எடிட் பண்ணியிருக்கானுங்க. கிட்டத்தட்ட பேசவே இல்லையா கானா வினோத்தை, அந்த அளவுக்கு வந்து சப்போர்ட் வந்து கானா வினோத்துக்கு இருக்குது அப்படிங்கிறது தான். பட் கேம் வைஸில் அவர் இன்னும் கொஞ்சம் இறங்கி லைட்டாக ஆடினாலே போதும். இப்போ நல்லா தான் ஆடுறாரு, ஃபிசிக்கல் டாஸ்க் ஆடுறாரு, நிறைய இடங்களில் பேசுகிறாரு. பட் இன்னும் எக்ஸ்ப்ளோர் பண்ணார் அப்படின்னா ஷோர் ஷாட் அவருக்கு டைட்டில் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள்.